Group-4ல மேக்ஸில் தான் எனக்கு மார்க் ரொம்ப பயமாக இருக்குது. ஸோ ஷார்ட்கட் ட்ரிக்ஸ் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது டே 1. டெய்லியும் உங்களுக்கு group-4 exam வர வரைக்கும் டே 2 டே 3ன்னு சொல்லிட்டு தனி ஒரு பிளேலிஸ்ட்டே கிரியேட் பண்ணிட்டு இந்த ஷார்ட்கட் ட்ரிக்ஸ் சொல்லித்தரேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம லிங்கை ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ரூட் சம்ஸ்லாம் கேட்டாங்கன்னா எப்படி மேம் போடுறது, ஸோ இதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, ரூட் சம்மாக இருந்து நடுவில் இருக்க டிஜிட்டை பாருங்க. ப்ளஸ் இருந்துச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் லாஸ்ட்ல இருக்க நம்பரை முதல்ல எடுத்துக்கோங்க. அடுத்து ப்ளஸ் இருக்கிறதுனால சென்டர்ல ப்ளஸ் இருக்கிறதுனால மைனஸ் போட்டுக்கோங்க. ப்ளஸ் ஃபர்ஸ்ட் டிஜிட் எடுத்துக்கோங்க, 1 இருக்கு. ஸோ இந்த ரூட்ல இருந்து வெளியே எடுத்தீங்க அப்படின்னா 100 ரூட் எடுத்தீங்க அப்படின்னா 10, 10 - 1 9. ஸோ இதே மாதிரி அடுத்த சம் பாருங்க. இப்போ இந்த இதில் லாஸ்ட் டிஜிட் எப்பவும் போல எடுத்துக்கோங்க. லாஸ்ட் டிஜிட் என்ன இருக்கு? 4 இருக்கு. ஃபர்ஸ்ட் டிஜிட் 9 இருக்கு. சென்டர்ல இருக்க சிம்பிள் வந்து மைனஸா இருக்கு. ஸோ ப்ளஸ் பண்ணிக்கோங்க. இதை ரூட் எடுத்தா உங்களுக்கு 2 + 3 is equal to 5. இதுதான் ஆன்சர். இந்த மாதிரி டெய்லியும் நீங்கள் ஷார்ட்கட் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for.